ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சூப்பரான ஒரு நெத்திலி கருவாடு தொக்கு தான் பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப சிம்பிளாக ஒரு 5 நிமிஷத்தில் நம்ம செஞ்சிடலாம். நெத்திலி கருவாடு ரொம்ப உடம்புக்கு வந்து நல்லது. இதில் வந்து அதிகமாக உப்பு இருக்காது. அதனால் வந்து பயப்படாமல் சாப்பிட்லாம். இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு கடாய் வந்து நான் ஹீட் பண்ணிகிட்ருக்கேன். ஹீட் ஆனோன்னு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் வந்து ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சேர்த்துட்டு ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்க்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நான் வந்து இதுக்கு வெங்காயம், பூண்டு, தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி. ஃபஸ்ட்டு வந்து பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்ததுக்கப்புறம் வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி மூணுத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வந்து வெங்காயம் பொன்னிறமாக வதங்கணும். அந்த அளவுக்கு நல்லா வந்து நம்ம சிம்மில் வச்சு வதக்கிக்கலாம். இதுக்கு வந்து நல்லா வெங்காயம் வதங்கினா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் வந்து உடனே அவசரப்பட்டு தக்காளி போட வேணாம். வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் தான் தக்காளி சேர்ப்போம். அதனால் நல்லா வந்து டேஸ்ட்டு உங்களுக்கு கொடுக்கும். நல்லா வதங்கிடுச்சு. வதங்கினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு 2 தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வந்து மசிய நல்லா வதங்கணும். வெங்காயம் தக்காளி இது கூட வந்து நம்ம உருளைக்கிழங்கு இருந்தால் உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து உருளைக்கிழங்கு வேணான்றதுனால நான் தக்காளி வெங்காயம் மட்டும் சேர்த்து செய்கிறேன். இப்போ வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம். இந்த தொக்கு வந்து எல்லாத்துக்குமே உங்களுக்கு வந்து சூப்பராக இருக்குங்க. சாம்பார், ரசம், அப்புறம் வந்து சப்பாத்தி, ஒயிட் ரைஸ் அப்படின்ட்டு எல்லாத்துக்குமே உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும். கொஞ்சோண்டு வந்து இந்த தக்காளி வெங்காயம் வதங்குறப்பயே கல் உப்பு சேர்த்துக்குங்க. நெத்திலி கருவாடு வந்து உப்பு இல்லாமையும் இருக்குது. அந்த மாதிரி கருவாடுனா ரொம்பவே நல்லது. கொஞ்சம் உப்பு இருந்துச்சுன்னா இந்த வதக்கிறதுல உப்பு கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். இப்போ வந்து கல் உப்பு சேர்த்தனால நல்லா வதங்கிடுச்சு. நல்லா சிம்மில் வச்சு வதங்கிட்டுருக்கு. இப்போ வந்து அதுக்கட்டி நான் கருவாடு வந்து சுடு தண்ணியில் போட்டு நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இன்னொரு தடவை க்ளீன் பண்ணிவிட்டு வச்சுக்கலாம். கருவாடு க்ளீன் பண்ணிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து நல்லா மசிச்சு விட்டுட்டு தக்காளி வெங்காயத்தை நல்லா மசிச்சு விட்டுட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆச்சி குழம்பு தூள் வந்து சேர்க்குறேன்.
ரொம்ப வந்து சீக்கிரமாக குயிக்காக இந்த தொக்கு செஞ்சிடலாம். நம்ம ஏதாச்சும் வெரைட்டி ரைஸ், லெமன் ரைஸ், அப்புறம் வந்து புளி சாதம் அப்படின்னு எல்லாத்துக்குமே இது வந்து சூப்பராக இருக்கும். தயிர் சாதம் அப்படின்னு அதுக்கும் வந்து இந்த டிஷ் ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ வந்து நல்லா வந்து மசாலா சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இது வந்து நல்லா வந்து தொக்கு மாதிரி வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். இல்லைன்னா நல்லா ட்ரை ஆகணும் அப்படின்னு கூட நீங்கள் நினச்சிங்கன்னா அப்படி நம்ம வச்சுக்கலாம். சாதம்லாம் போட்டு சாப்பிட்ற மாதிரி இருந்திங்கன்னா தொக்கு மாதிரி வச்சுக்கலாம், சூப்பராக இருக்கும். நல்லா மூடி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதி வரட்டும். நல்லா வந்து வதங்கிடுச்சு எல்லாமே. இப்போ வந்து நல்லா வந்து தக்காளி வெங்காயத்தை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற நெத்திலி கருவாடை வந்து ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். எப்போவுமே இது மாதிரி நெத்திலி கருவாடு அந்த மாதிரி வச்சுருந்திங்கன்னா உங்களுக்கு போர் அடிக்கிற நேரத்தில் சாப்பிட கடுப்பாக இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து பொங்கலுக்கு வாங்கின கருவாடு பாக்கி இருந்துச்சு, அதனால் வந்து இந்த தொக்கு செஞ்சிடலாம் அப்படின்ட்டு செஞ்சிட்ருக்கேன். இது மாதிரி ஒன்று ஒன்றா சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க உடையாமல். இது மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா மசாலாலாம் கலந்து விட்டுட்டு நம்ம வந்து ஒரு 2 நிமிஷம் அளவு போதும். இந்த சீக்கிரமாகவே வெந்துடும் நெத்திலி கருவாடு. அதனால் ஒரு 2 நிமிஷம் அப்படியே மூடி போட்டு மூடி வச்சிடலாம். சிம்மில் வச்சுக்கலாம் அடுப்பை. இப்போ பாருங்கள், ரொம்ப சூப்பராக வந்து கருவாடெலாம் வெந்து மேலே வந்துடுச்சு. நம்மளுக்கு தொக்கும் ரொம்ப சூப்பராக ரெடியாக இருக்கும். சரியான வாசமாக இருக்கும். கண்டிப்பாக வந்து இது மாதிரி செஞ்சு பாருங்கள். நெத்திலி கருவாடு இருந்ததுன்னா உடனே இது மாதிரி வந்து செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க. இந்த அளவுக்கு நம்ம எடுத்தோம்னா நம்ம சாதம் அப்புறம் வந்து வெரைட்டி ரைஸ் அப்புறம் எல்லாத்துக்குமே வந்து சூப்பராக இருக்கும். அதனால் நான் இந்த ஸ்டேஜில் எடுத்துக்கிறேன். இப்போ வந்து வேறு ஒரு பவுலில் வந்து மாற்றிட்டேன். ஒரு ஸ்பூன் இருந்தாலே போதும். நல்லா வந்து சாப்பாடு பிடிக்காது அப்படின்ற டயத்துலலாம் இந்த மாதிரி வந்து நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். மாதத்துக்கு ஒரு தடவையாவது கருவாடு சாப்பிட்லாம், ஒன்றும் செய்யாது. ப்ரெஷர் இருக்கிறவங்க கண்டிப்பாக நெத்திலி கருவாடு வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோவா உப்பு இருக்காது. அதனால் வந்து கண்டிப்பாக பயப்படாமல் சாப்பிட்லாம். வாழ்க வளமுடன்.